Puducherry அரசு கூட்டுறவுத்துறை மற்றும் வேளாண் விவசாயிகள் மற்றும் வேளாண் விவசாயிகள் நலத்துறை சார்பில் விவசாய கடன் தள்ளுபடி சான்றிதழ் வழங்கும் விழா வில்லியனூரில் ஜனவரி பத்தாம் தேதியன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன் அவர்கள் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் குடிமைப்பொருள் வழங்கல் துறையின் சார்பில் மாதாந்திர இலவச அரிசி திட்டத்தை தொடங்கி வைத்தார். மாண்புமிகு முதலமைச்சர் நா. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் ஆ. நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் க. லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் க. ஜெயக்குமார் அவர்கள், மாண்புமிகு குடிமைப்பொருள் வழங்கல் அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் அவர்கள், மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் பெ. ராஜவேல் அவர்கள் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர்.
ஐயன் வள்ளுவர் சொல்கிறார், சுழன்றும் ஏற்பின்னது உலகம், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று. அந்த கூற்றுக்கிணங்க உங்களுக்கு உரிய மரியாதையை இந்த அரசு எப்போதும் செய்து கொண்டிருக்கின்றது. அதன் முதல் கட்டமாக இன்று இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான விவசாய கடன் தள்ளுபடியினுடைய இந்த நிகழ்வை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சிறிய மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட பதினோரு கோடியே அறுபது லட்சம் அளவுக்கு இந்த கடனை தள்ளுபடி செய்துகின்ற இந்த அரசிற்கு நமது துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய வித பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு நிமிஷத்தும் விவசாயத்தை உற்று நோக்கிறார். ஏன்னா விவசாயிகள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நலிவடையக்கூடாது, அவங்க வறுமையில் வாடக்கூடாது. ஏன்னா நமக்காக விவசாயி கால் வச்ச இடத்துல ஒரு உழுது ஒரு குடும்பத்துக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணுவோம். அதே இடத்த விவசாயம் அல்லாத மற்ற தொழிற்சாலைகளுக்கோ மற்ற காரணங்களுக்கோ அதை பயன்படுத்தும் போது ஒரு குடும்பம் மட்டுமல்ல, ஒரு நாடே உணவு உற்பத்தியில் தண்ணீர் பெறாது, அந்த நாடு வறுமையில் வாடும். அதனால தான் விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை பாரத பிரதமர் தெல்ல தெளிவாக சொல்றார். அதை மட்டும்தான் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் விவசாயிகள் நலிவுறக்கூடாது. அவங்களுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதே போல விவசாய உற்பத்தி பண்றதுக்கு நவீன உபகரணங்கள் எப்படி செய்யணும், அதுக்கு என்ன மாதிரி பயிற்சி கொடுக்கணும், எந்த அளவுக்கு செஞ்சா அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரன்ட்டு தான் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற ஒவ்வொரு மாநிலமாக இருந்தாலும் சரி, அது மத்திய பிரதேசமாக இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசமும் சரி, முப்பத்தையாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, ஆக மொத்தத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி விவசாய கடன்களை தள்ளுபடி செஞ்சு கொடுத்திருக்கார். அது மட்டும் இல்ல, தற்போது கிசான் மோர்ச்சா ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி அந்த திட்டத்தின் மூலமா விவசாயிகளுக்கு நேரடி வங்கி கணக்கில் ஆறாயிரம் ரூபாய் வருடத்துக்கு அளிக்கப்படுது. எந்த ஒரு இடைத்தரகர் இல்லாம அந்த பணத்தை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நிமிஷமும் விவசாயிகளுக்கு அவங்க விவசாய களங்கள் தவிர மற்ற வேலைகள் செய்யணுன்றதுக்காக அவங்களுக்கு கால்நடைகளை கொடுக்குறாங்க. அதே போல மீன் உற்பத்தி செய்யறதுக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அதே போல அவங்களுக்கு விவசாய நிலங்களே கோழி வளர்ப்பு போன்ற லோன்களை கொடுத்து அவங்களுடைய பொருளாதார வாழ்க்கை முன்னேற்றுறாங்க. ஒரு நாட்டில் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் விவசாய பொருளை வந்து நம்ம இறக்குமதி செய்யக்கூடாது, நம்ம ஏற்றுமதி தான் செய்யணும். அப்பதான் நம்முடைய நாட்டுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, நம்ம நாட்டுடைய உணவு தானியத்துடைய சுவை எப்படி இருக்குதுன்னு அண்டை நாடுகளுக்கு தெரியும். அண்டை நாடுகள் வந்து இறக்குமதி செய்கிற நாடு இந்தியா கிடையாது. ஏன்னா இதை கடந்த பார்த்தீங்கன்னா கொரோனா காலங்களில் கூட சரி, பாரத பிரதமர் கிட்டத்தட்ட உலகிலே மக்கள் தொகை அதிகமாக கொண்ட நாடு எதுன்னு பார்த்தோன்னா இப்போ இந்தியா தான். நூத்தி நாற்பத்தி நாலு கோடி. அந்த நூத்தி நாற்பத்தி நாலு கோடியில கிட்டத்தட்ட எண்பது கோடி மக்களுக்கு ஓராண்டுக்கு உணவு தானியங்களை இந்தியா வளர்ந்துருக்குது. ஆனா கொடுத்து கூட இந்தியா வந்து ஒரு நிமிஷம் கூட வறுமை கோட்டுக்கோ தாழ்ந்த நிலையிலே போல.
புதுச்சேரி மாநிலத்தில் காரைக்கால், மாகை, ஏனாம், புதுச்சேரி போன்ற பகுதியில் விவசாய நிலங்கள் மிகப்பெரிய அளவில் இருந்தும் நமக்கு காலங்காலத்திற்கு நமக்கு வர வேண்டிய தண்ணீரும் அதேபோல் பருவத்திற்கு நமக்கு வர வேண்டிய மழை நீரும் அந்தந்த நேரங்களில் சரியான வகையிலே கிடைக்காத ஒரு சூழ்நிலையிலே நாம் வைத்திருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பெருமளவில் பலனில்லாத ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு நம்முடைய சூழ்நிலை வறுமை வறுமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற நிலையில் கருத்தில் கொண்டு பெரும்பாலான விவசாய நிலங்கள் வீட்டு மனைகளாக மாறி நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் குறைந்த அளவிலே விவசாய நிலங்கள் இருக்கக்கூடிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த விவசாயிகளை கட்டி காப்பாற்று அவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊற்ற வேண்டிய நிலைக்கு நம்முடைய புதுச்சேரி அரசு இருக்கிறது. என்றைக்கெல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ஆர் ஐயா அவர்கள் ஆட்சிக்கு இந்த புதுச்சேரி மாநிலத்தில் பதவியேற்ற ஏற்ற காலங்களெல்லாம் விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருந்து பல்வேறு கடன் தள்ளுபடிகளையும் அவர்களுக்கு உதவியாக இருந்து பல நிவாரணங்களை வழங்கி இருப்பது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கும். இன்றைய தினம் நம்முடைய புதுச்சேரி ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய பாரதிய ஜனதா மற்றும் என்ஆர் காங்கிரசுடைய கூட்டணி ஆட்சியிலே நம்முடைய கடன் தள்ளுபடியானது விரைவான வகையிலே நாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, விவசாயிகள் மட்டுமல்ல, புதுச்சேரி மாநிலத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தரப்புப்பட்ட மக்களுக்கும் தேவையான அனைத்து நலத்திட்டங்களும் சலுகைகளும் இந்த அரசு செவனே செய்து முடிக்கும். ஏனென்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களும் நம்முடைய மா மேத்தகு துணைநிலை ஆளுநர் ஐயா அவர்களும் ஒருமித்த கருத்தோடு ஒன்றாக பயணிக்கின்ற காரணத்தினால்தான் இத்தகைய சூழ்நிலைகள்லாம் நாம் நல்ல நிலையில் நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மேத்தகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் தமிழ் நன்கு தெரிந்தவர், அனுபவம் வாய்ந்தவர் என்ற காரணத்தினால் நம்முடைய புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துடைய நிலையை உணர்ந்து நம்முடைய மாண்புமிகு மக்கள் முதல்வர் என்ஆர்ஐ அவர்களுடைய ஒன்றிணைந்து செயல்பட்டு இந்த திட்டங்கள் எல்லாம் தீட்டி சிறந்த முறையில் செய்து வருகிறார்.
மக்கள் முதல்வர் அரசானது மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்களோடு இணைந்து நல்ல பல நலத்திட்டங்களையும் இன்றைக்கு செய்து கொண்டிருப்பது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு விவசாயிகள் விவசாயிகளுக்கு எந்தெந்த நிலையில் அவர்களுடைய வறுமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு என்னென்ன சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று விவசாயிகளுடைய அமைப்புகளும் சங்கங்களும் நம்முடைய முதலமைச்சரிடம் மேதகு துணைநிலை ஆளுநர் விவசாயத்துறை அமைச்சர் நடந்து பேசியது பிறகு அவருக்கு எந்த வகையில் உதவி செய்ய வேண்டும், மானிய விலையில் கொடுக்கின்ற நலத்திட்டங்களை கொடுக்கலாமா, இல்லை அவர்களுக்கு மழைக்கால நிவாரணம் கொடுக்கலாமா, அதை எவ்வளவு கொடுக்க வேண்டும், அதனால் அவர்களுக்கு என்ன உயர்வுகள் வரும் என்றெல்லாம் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள் சிந்தித்து இன்று செயல்பட்டு அறிவித்திருக்கிறார் என்பதையும் உங்கள் கணக்கில் இந்த பணம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் நன்கு அறிவீர்கள். அந்த வகையில் விவசாயிகளுக்கு காரணமாக நான் கடன் வாங்கிய கடன் தொகையை இன்றைக்கு சுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சுமையை எவ்வாறு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற நிலையை எண்ணி பார்த்து இன்னை கடன் தள்ளுபடியும் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துணைநிலை ஆளுநரோடு இணைந்து இன்றைக்கு அறிவித்து நலத்திட்டங்களை உதவி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கிராமப்புற விவசாயிகள் இன்றைக்கு பார்க்கும்போது தான் விவசாயிகள் தான் கிராமத்தில் இருக்கின்றது. இன்றைக்கு பாகூர், நெட்டப்பாக்கம், ஏம்பலம், மண்ணாடிப்பட்டு, திருபுவனை, வில்லியனூர் ஆகிய பகுதிகளெல்லாம் இன்றைக்கு விவசாயிகளுடைய அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே மாண்புமிகு மக்கள் முதல்வர் அவர்களும் விவசாயத்துறை அமைச்சர் அவர்கள் இணைந்து இந்த விழாவினை இங்கே தான் நடத்தப்பட வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு இன்றைக்கு விவசாயிகள்லாம் இருக்கிறார்களா, விவசாயிகள் சங்கம் இருக்கிறதா, விவசாயம் ஒன்று நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு நினைத்து பார்க்கின்ற அளவிற்கு இன்றைக்கு அனைவரும் பச்சை துண்டுகளை இணைத்து பச்சை துண்டு அணிந்து இந்த விவசாயி, நான் ஒரு விவசாயி, நான் தான் முது என்னுடைய விவசாயியுடைய முதுகெலும்பாக இருக்கின்றேன், மக்களுக்கும் சரி ஆட்சிக்கும் சரி முதுகெலும்பாக இருப்போம் என்று பச்சை துண்டை போட்டுக்கின்ற வீரநடை போட்டுக்கின்ற பார்க்கின்ற போது பெரும் மகிழ்ச்சிக்குரியாக இருக்கிறது.
விவசாய சொந்தங்கள் நீண்ட நெடுகாலமாக அரசிற்கு கோரிக்கை வைத்து இந்த விவசாய கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து அவர்கள் வலியுறுத்தி வந்தார்கள். ஆனாலும் கூட அவருடைய கோரிக்கைகள் கடந்த காலங்களிலே நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு அந்த திட்டத்தை எப்படியாவது செயல்படுத்திவிட வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய துணைநிலை ஆளுநர் அவர்களை சந்தித்து இந்த திட்டத்திற்கு எப்படியாவது நாம் ஒப்புதல் அளித்தாக வேண்டும், ஏனென்றால் நம்முடைய விவசாய பெருமக்கள் நீண்ட நெடுகாலமாக இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள், எனவே அவற்றை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து முயற்சிகளையும் எடுத்து அதற்கு துணைநிலை ஆளுநர் அவருடைய ஒப்புதலோடு மத்திய அரசாங்கத்திற்கு அந்த கோப்பானது சென்ற பிறகு மத்திய உள்துறை அமைச்சகம் அதற்கான ஒப்புதலை வழங்கி இன்றைக்கு அந்த விவசாயிகளுக்கு அந்த கடன் தள்ளுபடி செய்கின்ற அந்த உத்தரவை இங்கே வழங்குகின்ற இந்த நிகழ்விலே நாம் கலந்து கொள்கின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. நம்முடைய விவசாயிகள் எல்லாம், நம்முடைய ஏழை எளிய மக்கள் எல்லாம் நம்முடைய எட்டா கனவு, அவங்களுடைய கனவுலாம் என்னன்னா, நம்ம தான் விவசாயியா இருந்து காலங்காலமா நாம் இந்த விவசாயத்திலே உழன்று உழன்று செஞ்சு செஞ்சு இன்றைக்கு நாம் முன்னுக்கும் முன்னுக்கு சீக்கிரமா வர முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. ஏனென்றால் நானும் ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவன் என்ற அந்த ஆதங்கத்தோடு சொல்கின்றேன். இன்றைக்கு நானும் விவசாயம் செஞ்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா அத்தகைய ஒரு சூழலிலே இன்றைக்கு நம்முடைய விவசாயிகளுடைய அந்த கனவு, நம்முடைய பிள்ளையை எப்படியாவது ஒரு டாக்டராக்கி பார்க்க முடியாதா, ஒரு என்ஜினியர் ஆக்கி பார்க்க முடியாதா, இப்படியெல்லாம் கனவு கண்டிருந்த அந்த நிலைமையிலே அவர்கள் தனியார் பள்ளியிலே சேர்த்து படிக்க வைக்க முடியாத அந்த குடும்ப சூழலிலே இன்றைக்கு அரசு பள்ளியிலே சேர்ந்த அந்த படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த மருத்துவ கனவானது எட்டா கனவாக இருந்தது. அதை இந்த அரசாங்கம் முயற்சி செய்து இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடை மருத்துவ படிப்பிலே கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்து மத்திய அரசாங்கத்துடைய ஒப்புதலோடு இன்றைக்கு நம்முடைய பத்து சதவீத இடஒதுக்கீடு மூலமாக நம்முடைய ஏழு எளிய அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது பேர் எம்பிபிஎஸ் நேரடியாக இன்றைக்கு அவர்கள் படிப்பதற்காக வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்க என்று சொன்னால் இந்த அரசாங்கம் உருவாக்கி கொடுத்திருக்கின்றது.
நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினான்காண்டு பொறுப்பேற்ற பிறகு இங்கே இங்கே இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கெல்லாம் தெரியும், ஏறத்தாழ இருபத்தி ஏழு திட்டங்கள். அந்த இருபத்தி ஏழு திட்டங்களிலும் இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒளிர்கின்ற திட்டங்களாக முதல் முதலாக ஒரு ஹெக்டேர் ஒன்றிற்கு ஆறாயிரம் இலவச காப்பீடு, பயிர்களுக்கு இலவச காப்பீடு. அது புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மக்கள் முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு அந்த காப்பீட்டு தொகையும் இன்றைக்கு நம்முடைய அண்ணன் தேனி ஜெயக்குமார் பொறுப்பேற்ற பிறகு அந்த காப்பீட்டு தொகையும் அரசே செலுத்தி அந்த பிரீமிய தொகையும் உங்களுக்கான தொகையை நம்முடைய அரசு, நம்முடைய மக்கள் முதல்வர் தலைமையிலான அரசு அந்த பிரீமியத்தை செலுத்தி விடுகிறது. அதேபோல் ஆதார விலை, இந்த ஆதார விலையை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு முதல் முதலாக அதிகப்படியான விவசாயிகளுக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஆதார விலையை உயர்த்தி கொடுத்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இப்படி இருபத்தி ஏழு திட்டங்கள் விவசாயத்துறைக்கு மட்டும், இதுபோன்று எண்ணிலடங்கா திட்டங்கள், அத்தனை திட்டங்களும் இன்றைக்கு வாரி வழங்கி அதனுடைய முத்தாய்ப்பாக இன்றைக்கு ஏறத்தாழ பத்தாண்டு காலம் உங்களுக்கெல்லாம் இங்கே இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கெல்லாம் தெரியும், பத்தாண்டு காலமாக நிலுவையில் இருந்த கூட்டுறவு சங்கங்களில் நீங்கள் பெற்ற கடன் அத்தனையும் முழுவதுமாக தள்ளுபடி செய்கின்ற விழா இந்த அருமையானது ஒரு விழா.
கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மக்கள் முதல்வர். விவசாயிகள் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்கள் உதவக்கூடிய வகையிலே ஏழை எளிய மக்கள் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பட்டுப்போன மரமாக இருந்த ஒரு மரத்தை இன்றைக்கு துளிர்விட்டு பூ பூத்து காய் காத்து இன்றைக்கு பழங்கள் கொடுக்கக்கூடிய வகையிலே ஒரு அரசாட்சி நடக்குது என்றால் அது நமது மக்கள் முதல்வர்களால் முடியும். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இன்று விவசாய கடன் தள்ளுபடி விவசாய பெருமக்களுக்கு, அடுத்து நம்முடைய மக்களுக்கு அவர்கள் விரும்பிய இலவச அரிசி வழங்குகின்ற ஒரு விழா. இந்த ரெண்டு விழாவுமே பொங்கலோடு ஒத்து போகின்ற விழா, விவசாயிகளுக்கான ஒரு விழா. மக்கள் மக்கள் சிறப்பாக பொங்கல் கொண்டாடுகின்ற அவர்கள் கேட்ட இலவச அரிசி மற்றும் அவர்களுக்கு பொங்கல் பரிசாக கொடுக்கப்படுகின்ற எழுநூற்றி ஐம்பது ரூபாயும் இன்று முதல் வங்கியில் செலுத்தப்படுகின்றது. ஆதி திராவிட மக்களுக்கு வேட்டி சேலைக்கான ரூபாய் ஆயிரம் வங்கியில் வழங்கப்படுகின்றது.
நம்முடைய பிற்ப பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கான இலவச வேட்டிக்கான ரூபாயும் வங்கியில் வழங்கப்படுகின்றது. இது பொங்கலுக்கான பரிசுகள். நம்முடைய விவசாய பெருமக்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், எவ்வளவு சிரமத்தோடு விவசாயம் செய்து உணவு உற்பத்தியை நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் பெருக்கி கொண்டு வருகின்றார்கள் என்று. விவசாயம்னா அவ்வளோ சுலபம் இல்லை. மழை பெஞ்சாலும் நஷ்டம் வரும், வெய்ய காஞ்சாலும் சில நஷ்டம் வரும். ரொம்ப சிரமமானது விவசாயத்தொழில் என்பது, மிக சிரமமானது. அப்படிப்பட்ட ஒரு சிரமமான நிலையில் அவர்கள் கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக, வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக கடனை பெற்று விவசாயம் செய்து வருவதை நாம் பார்க்கின்றோம். அப்படி விவசாயம் செய்து வரும்போது அந்த கடன் சரியாக திருப்பி செலுத்த முடியுமா அப்படி பார்த்தீங்கன்னா இருக்குது, இருக்க முடியாது. ஏன்னா மழை பெஞ்சு போச்சுன்னா சேதம் அடைஞ்சிடும், செலுத்த முடியாது. அப்போது அசலோட வட்டி சேரும். அந்த வட்டியும் சரியாக கட்ட முடியலன்னா அபராத வட்டியும் போட்டுருவாங்க, வங்கியில் சங்கங்களில் போட்டுருவாங்க. இது சேர்ந்தால் கட்ட முடியாதுன்னா அடுத்து கடன் வாங்கி பயிர் செய்ய முடியும், பயிர் செய்ய முடியாது. இதுவும் கட்டவும் முடியாது, அடுத்து கடன் வாங்கி பயிரும் செய்ய முடியாது. அப்போ எப்படி செய்வாங்க? அப்போ விவசாய தொழில் மிகவும் சிரமமான ஒரு தொழில். ஆனால் உணவு உற்பத்தி என்பது மிக அவசியமான ஒன்று. ஏன்னா சோறு போகணும் இல்லை, உணவு உற்பத்தி மிக அவசியமான ஒன்று. இருந்தாலும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிலங்கள்லாம் பிளாட்டாக விற்றுறாங்க, நிறைய போயிடுது, விவசாயம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் இந்த விவசாய பெருமக்கள் வேளாண் உற்பத்தியில் அதிக கவனம் செலுத்தி உணவு உற்பத்தியை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒன்று நமக்கு உணவு உற்பத்தியை அவர்கள் உணவினை கொடுப்பது. ஆனால் அவருடைய வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாமல் கடன் சுமை ஏறிக்கிட்டே இருக்குது. இது ஒரு பெரிய கோரிக்கையாகவே இருந்தது. பல ஆண்டுகளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இது மாதிரி தள்ளுபடி பண்ணி கொடுக்கணும் என்னன்னாங்க. எங்களுடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு விவசாய கடன் அசல் வட்டி அபராத வட்டி இத்தனையும் தள்ளுபடி செய்து கொடுக்குன்னு சட்டமன்றத்தில் அறிவிச்சிருந்தோம். சொன்னாங்க, இவங்க என்ன கொடுப்பாங்களா? இருபத்தி அறிவிச்சாங்க, வரலையே. அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க, வரலையே, கொடுக்கலையே அப்படின்னாங்க. அரசாங்கத்தில் அவ்வளோ சுலபம் உடனே நிதியை ஒதுக்கி கொடுக்கறதுன்றது அவ்வளோ சுலபமாக இருக்க முடியாது. அதற்கான நிதி ஒரு சமயம் சொல்லுவாங்க, அபராத வட்டி மட்டும் தள்ளுபடி செய்யலாம், அதுதான் நிதி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அபராத வட்டி வட்டி தள்ளுபடி பண்ணலாம்னு ஒரு தடவை சொல்லுவாங்க, அசல் மட்டும் கட்டட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் சொல்லுவேன், வர வந்து கேட்கும்போது விவசாய பெருமாளுக்கு சொல்லுவேன், சங்கங்கள்லாம் வந்து கேட்பாங்க, அசல் மட்டும் கட்டிடுங்க தான், வட்டி மட்டும் தள்ளுபடி செய்யலாமே அப்படின்னுவாங்க. ஒத்துக்க மாட்டாங்க. மொத்தமாக தள்ளுபடி செஞ்சு கொடுங்க, மிகவும் சிரமமாக இருக்குது, வருஷக்கணக்காகி போச்சு அப்படின்னுவாங்க.
இன்று நீங்கள் கேட்ட மாதிரி உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அரசானது அசல் வட்டி, அபராத வட்டி இந்த மூன்றையும் சேர்த்து சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு விவசாயிகளுக்கு சுமார் பதினோரு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி தள்ளுபடி செய்து கொடுத்திருக்கின்றது.
என் மனசில் என் மனதில் இருக்கிற ஐடியாஸ் உங்கள் கூட பேசணுன்னா எனக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஃபுல் டே கிடைச்சா தான் என்னால் பேச முடியும். நான் கவர்னராக சார்ஜ் எடுத்த பிறகு, லெஃப்டினன்ட் கவர்னர் சார்ஜ் எடுத்த பிறகு பாரத பிரதமரை சந்திக்க போனேன். இப்போ அவர்கிட்ட ரெண்டு கோரிக்கை கோரிக்கைகள் நான் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வந்தேன். ஒன்று வந்து இலவச அரிசி, ரெண்டாவது விவசாயிகளுக்கான கடன் தள்ளுபடி. பாரத பிரதமர் இந்த கடன் தள்ளுபடி விஷயத்திலெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அப்போ நான் புதுச்சேரி விவசாயிகளை பற்றி ஏன் இந்த கடனை தள்ளு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அவர் சொன்னார், ஓகே கோ ஹெட்னு சொன்னார் அவர். அந்த இடத்துல எனக்கு எப்பவுமே வேளாண்மை இந்த துறை கூட பெரிய ஒரு அட்டாச்மெண்ட் இருந்தது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னை அவரோட சீஃப் மினிஸ்டர் கச்சேரியில் ஆஃபீஸில் போஸ்ட் பண்ண பிறகு அவரோட பிரின்சிபல் செக்ரட்டரியாக என்னை போஸ்ட் பண்ணாங்க. இப்போ நான் அவரை பார்க்க போனேன். நான் சொன்னேன், சார் எனக்கு வந்து இதை விட வேளாண்மை துறை தாங்க நான் ரொம்ப சந்தோஷமாக வேலை பண்ண எடுக்கிறேன். இப்போ அவர் சொன்னார், நீ இப்போ வந்து நீங்கள் என்னோடய ஆஃபீஸில் வேலை பண்ண, பட் என்னோடய ஆஃபீஸில் வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர் நீ பார்த்துக்கோ. இப்போ பத்து வருஷமாக நான் முதல் அமைச்சர் காரியாலயத்தில் அக்ரிகல்ச்சர் செக்டர் நான் தான் பார்த்துட்டு இருப்பேன். ஏன் எனக்கு இந்த இவ்வளோ அட்டாச்மெண்ட் ஏன்னா, விவசாயிகளுக்கு ஏதாவது இப்போ இருக்கிற விவசாயம் தண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும், ஃபர்டிலைசர் கொடுக்க வேண்டும், மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்க வேண்டும். அதை தவிர வேறு விதமாக சிந்திக்க வேண்டும், பெருசாக சிந்திக்க வேண்டும். உங்களுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை உங்கள் மத்தியில் கொண்டு வருகிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் யானம் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து ராஜமன்றிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பை ரோட் போனோன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பிரதேச ஒரு கிராமம் இருக்குது, கடியம் கடியம் என்ற ஒரு கிராமம். அந்த ரோட்டில் பதினஞ்சு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் லெஃப்ட் சைடில் பார்த்தானா ஃபுல்லாக பூரா நர்சரி அண்ட் பூக்கள் விவசாயம். ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் அந்த கடியம் கிராமத்திலிருந்து ரெண்டாயிரம் ட்ரக்கு, ஏழு மணி சாயங்காலம் ஏழு மணி ஆச்சுன்னா ரெண்டாயிரம் ட்ரக்கு இந்தியா பூரா போகும். இந்த செடிகளை எடுத்துக்கொண்டு நூறு ரூபாய் செடியிலிருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் விலை வரைக்கும் செடிகள் வரை அங்கே தயாரிக்கிறார்கள். இந்த சின்ன கிராமம், அந்த பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஐம்பதனாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கிறார்கள் தினமும். இதுதான் இந்த மாதிரி தான் திங்க் பண்ணும். எப்போ நீங்கள் நீங்கள் வந்து அரிசி போடுற, நெல் விவசாயம் பண்ணுறீங்க, ஒரு கரும்பு விவசாயம் பண்ணுறீங்க, பட் அந்த ஒரு கிராமத்தோட ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ட்ரக்கு அங்கேருந்து போகிறதானா அந்த ஐம்பதனாயிரம் பேருக்கு வேலை டெய்லி கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏதாவது சிந்திக்க வேண்டும் பெருசாக. நான் என்னோடய அதிகாரிகளுடன் பேசிக்கொண்டிருந்தேன். அப்போ சொன்னாங்க, சார் இங்கே வந்து இப்போ விவசாய நிலங்களெல்லாம் கம்மியாக போட்டிருக்குன்னு, விவசாயத்தில் யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. சார் அது இல்லை, இந்த இஸ்ரேல் ராஜ்யம் பார்த்தோன்னா, இஸ்ரேல் தேசம் பார்த்தோன்னா இங்கே இருக்கிற நிலத்தை விட கம்மி நிலம்தான் இருக்குது. அண்ட் அங்கே வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி கூட கிடையாது. அப்போ கூட modern technology, high technology high technology agriculture பண்ணி அங்கேருந்து காய்கறிகளும் பழங்களும் இன்றைக்கி ஐ எல்லா ஐரோப்பிய நாடுகளுக்கும் அவர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதான் தான் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங். அதனால் நான் வந்து இங்கே இருக்கிற பாண்டிச்சேரி மாநிலத்தின் விவசாயம் நான் வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷன் கூட நான் அதை எப்படி லிங்கப் பண்ணலாம். இப்போ இந்த கடியம் போடுற கிராமம் இருக்குல்ல, அந்த கிராம நர்சரி பார்க்குறதாக்க வெளியே இருந்து பக்கத்து எல்லா ஊரில் இருந்தும் டெய்லி விசிட்டர்ஸ் வர்ற டூரிஸ்ட் வர்றாங்க. ஸோ அது மாதிரி ஏதாவது புதுசாக நம்ம திங்க் பண்ணி ஆகணும். ஆனால் விவசாயிகளின் ஒளிமயமான எதிர்காலம் எப்படி உருவாக்க வேண்டும் என்று நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி இதை நம்ம உருவாக்குவோம்.